ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான வெஜிடபிள் புலாவ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக செய்யறதுக்கு, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நிறைய காய்கறி போட்டு சூப்பரான இந்த வெஜிடபிள் புலாவை இப்போ டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. வெஜிடபிள் புலாவ் செய்யறதுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் நார்மலாக செய்கிற சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஜீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சோனா மசூரி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறி வர்றக்குள்ள குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நீங்க நெய்லியே ஃபுல்லா செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இதோடவே 2 பிரியாணி இலை, சின்னதா 2 துண்டு பட்டை, 6-7 கிராம்பு, 2 அன்னாச்சி பூ, 1 மராட்டி மொக்கு, ஒரு அரை டீஸ்பூன் ஜாவித்ரி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனேயே 2 பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். இதோடவே 5 பச்சை மிளகாய 2ஆ நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் இதில் சேர்க்க போகிறோம், மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கலந்து விட்டுட்டேன். இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியா நறுக்காம இந்த மாதிரி ஓரளவுக்கு பெருசா இருக்கிற மாதிரி பீன்ஸ் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கேரட் ஆட் பண்ணிக்கலாம் 1/4 கப் அளவுக்கு. எல்லாமே ரொம்ப பொடியா நறுக்காம மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காஞ்ச பட்டாணியா இருந்தா ஒரு நைட் ஃபுல்லா ஊற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கும் ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணியிருக்கேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா கோபுரம் மாதிரி இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க, கொத்தமல்லி பொடி. 1 டீஸ்பூன் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்கிற பொடியெல்லாம் சேர்த்து காயோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி மெஷர் பண்ணி 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சாப்பாட்டு அரிசியா இருந்தா நீங்க ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜீரக சம்பா ரைஸுக்கும் பாஸ்மதி ரைஸ்க்கு மட்டும் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடவே அரைக்கை அளவுக்கு புதினா தழை, அரைக்கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம். பாஸ்மதி அரிசி சேர்த்தி இருக்கிறனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு விசில் விட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு அரிசி குலையாம நல்லா உதிரி உதிரியா ஒட்டாம கிடைக்குங்க. இப்போ நான் ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி சூப்பராக குக்கர் ஓப்பன் பண்ணும்போதே வாசமாக இருக்கும். மெதுவாக கலந்து விட்டுக்கலாம், ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக கலக்காதீங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். சாப்பாடு கொஞ்சம் கூட குலையாம எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான வெஜிடபிள் புலாவ். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு குயிக்காக செய்யணும்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்லையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.